Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார சட்னி எவ்வளோ எளிமையாக வேகமாக பண்ணலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இந்த கார சட்னி செய்கிறதுக்கு நான் 10 வரமிளகா காம்பு கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பெரிய சைஸ் தக்காளி 3 சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்குவோம். அது கூடவே 7 வெள்ளை பூண்டை தொளி உரித்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து எடுத்துக்குவோம். இப்போ வரமிளகாவையும் சேர்த்து எடுத்துக்குவோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்குங்க. இதில் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதோட 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. அது கூடவே கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடுங்க. நல்லெண்ணெய் எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா சட்னி நல்லா காரமாக இருக்கும். அதிலேருந்து கொஞ்சம் காரத்தன்மையை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா காரத்தினால நமக்கு எதுவும் செய்யாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதோட கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுருக்கீங்களா, அதையும் இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்து இது கூட ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க வாசத்துக்காக. உப்பு ஏற்கனவே அரைக்கையிலேயே சேர்த்துக்கிட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேணாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ரொம்ப எளிமையான முறையில் வேகமாக செய்யக்கூடிய ஒரு கார சட்னி. இது tasty சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள்.